அனைவருக்கும் வணக்கம். நம்ம பண்ணையில் இது போன்ற இளங்குட்டிகள் நிறையா நிற்கிதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்குள்ள குட்டி எல்லாமே நிற்கிறது. எல்லாமே ஒரு 2-3 குட்டி மட்டும் ஒரு மாதம் குட்டி நிற்கிதுங்க. பாக்கியெல்லாம் 3 to 4 மாதம் குட்டிங்கெல்லாம். இந்த குட்டிகள் வந்து பண்ணையில் வந்து கெடா குட்டிகள் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுதுன்னா, இந்த தாயாடுகளை மேய விட மாட்டேங்குது. தாயாடுகளை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுதுங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, ஆடுகளை இந்த கெடா குட்டிகள்லாம் தாயாடுகளை துரத்திக்கிட்டே அலையுதுங்க. அதனால் இந்த ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் நம்ம என்ன ஐடியா பண்ணோம்னா, இந்த ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் விதை நீக்கம், அதாவது எங்கள் ஊரில் என்னென்னு பார்த்து சொல்லுவோம்னா ஆண்மை நீக்கம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து காய் அடிக்கன்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி காய் அடிச்சுன்னு சொன்னால் நல்லா வளரவும் செய்யும். ஆடுகளை துரத்தவும் துரத்தி துரத்தி ஆடுகளையும் மேய விடாதுங்க, அதுவும் சரியாக மேயாதுங்க. அப்படிங்கிறப்ப ஆடுகளை இளைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்காக ஆண்மை நீக்கம் செய்யலாம்னு சொல்லி இன்ன வரைக்கும் பண்ணதே இல்லை. நம்ம பண்ணல, இப்போ தான் முதல் முறையாக பண்ணலான்னு இருக்கோம். பண்ணுறதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம் தாங்க. சரியாக மேய மாட்டேங்குது, மற்ற ஆடையும் மேய விட மாட்டேங்குது. இந்த ஒரே ஒரு காரணம் தான் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறோம். பண்ண ஆடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை குட்டிகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நமக்கு அனுபவம் இல்லைங்க. இது முதல் அனுபவங்கிறதுல நம்ம ஒரு நேயர்கள்ட்ட சில கருத்துக்களை கேட்டு அப்பப்போ தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அந்த கருத்துக்கள் சொல்லும்போது நேயர்களுக்கு எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்ற நேயர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த போன்ற கருத்துக்களை நம்ம தெரிஞ்சு விரும்புகிறோம். இதில் இளங்குட்டிகளை பார்த்தா சில குட்டிகள் பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப பார்க்க ரொம்ப சூப்பராக நிற்கிதுங்க சில குட்டிகள்லாம். காரணம் என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம ஒரிஜினல் கொடியாட்டு கெடா வச்சுக்கிறதால பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம். இதில் வந்து ஆண்மை செய்யலாமா செய்யக்கூடாதுங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நல்ல கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.